வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், 9th சயின்ஸில் காந்தவியல் மற்றும் மின்காந்தவியலில் உங்களுக்கு தெரியுமா பகுதி தான். சில கடல் ஆமைகள், அதாவது லார்ஜ் ஹெட் கடல் ஆமைகள், அவை பிறந்த கடலோரம் பல ஆண்டுகளுக்கு பிறகும் வந்து முட்டையிடுகின்றன. அப்போ சில வகை ஆமைகள் வந்து பார்த்திங்கன்னா எங்கே பிறந்துச்சோ அந்த கடற்கரைக்கே திரும்பி பல ஆண்டுகள் கழித்து வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கண்டுபிடிக்கணும். அதை என்னன்னு சொல்கிறாங்கன்னா புவிகாந்த உருப்பதித்தல் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பாக என்னும் முறையை கையாளுகின்றன. அதாவது காந்தப்புல வலிமையை நினைவில் கொள்ளும் ஆற்றல் உடையவை எதுன்னு பார்த்தீங்கன்னா லார்ஜ் ஹெட் கடல் ஆமைகள். அப்போ கொஸ்டின் இதுதான் நம்மளுக்கு, காந்தப்புல வலிமையை நினைவில் கொள்ளும் ஆற்றல் உடைய ஆமைகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா லார்ஜ் ஹெட் கடல் ஆமைகள். மின்காந்தவியலில் முக்கியமான ஆள் யாருன்னா மைக்கேல் ஃபாரடே. மைக்கேல் ஃபாரடே வந்து என்னென்ன கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மின்காந்த தூண்டல். மின்காந்த தூண்டல் வந்து கண்டுபிடிப்பு யாருடையதுன்னா மைக்கேல் ஃபாரடேவுடைய தான். அது மாதிரி வந்து பாரா மற்றும் டயாகாந்த தன்மைன்னு சொல்லுவோம். அதில் டயாகாந்த தன்மையை கண்டுபிடிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா மைக்கேல் ஃபாரடே. அன்று மின்னார் பகுப்பு. இந்த மூணையும் கண்டுபிடிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா மைக்கேல் ஃபாரடே. அடுத்து மின்மாற்றி. அப்போ மின்மாற்றினா என்ன? மின்மாற்றினா என்னன்னு பார்த்தீங்கன்னா குறைந்த மின்னழுத்தத்தை உயர் மின்னழுத்தமாகவும் உயர் மின்னழுத்தத்தை குறைந்த மின்னழுத்தமாகவும் மாற்றுவதற்கு பயன்படும் கருவியை தான் மின்மாற்றின்னு சொல்கிறாங்க. அதாவது டிரான்ஸ்ஃபார்மர். நம்ம தெருவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ரெண்டு தெருவுக்கு ஒன்று ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வச்சுருக்காங்க. அப்போ அதோட வேலை என்னென்னா குறைந்த மின்னழுத்தத்தை உயர் மின்னழுத்தமாகவும் உயர் மின்னழுத்தத்தை குறைந்த மின்னழுத்தமாகவும் மாற்ற வேலையை தான் அது செய்யும். அப்போ இதில் முக்கியமான என்ன, ஒரு ஏற்று மின்மாற்றி. ஏற்று மின்மாற்றினா மின்னழுத்தத்தை அதிகரிக்கக்கூடியது. அப்போ ஒரு ஏற்று மின்மாற்றி மின்னழுத்தத்தை அதிகரிக்கிறது. ஆனால் அதில் என்ன நடக்குன்னா மின்னோட்டத்தை வந்து குறையும். அப்போ மின்னழுத்தம் அதிகரிச்சதுன்னா மின்னோட்டம் குறையும். மின்னோட்டம் குறைஞ்சிருந்துச்சுன்னா அப்போ மின்னழுத்தம் வந்து அதிகரிக்குது. இதே மின்னழுத்தம் குறைஞ்சதுன்னா மின்னோட்டம் அதிகரிக்கும். இது மறுதலையாகவும் அமையும், அப்படியே தலைகீழாக அமையும்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னா ஒரு ஏற்று மின்மாற்றி மின்னழுத்தத்தை அதிகரிக்கிறது. இதே ஒரு இறங்கு மின்மாற்றியாக இருந்தால் என்ன பண்ணும்? மின்னழுத்தத்தை குறைக்கும். அந்த இடத்துல மின்னோட்டம் அதிகரிக்கும். அடிப்படையில் வெப்பம், ஒளி போன்ற வடிவில் ஒரு மின்மாற்றியில் ஆற்றல் இழப்பு ஏற்படுகிறது. அப்போ இந்த மின்மாற்றி டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து அந்த மின்னழுத்தத்தை வந்து மாற்றிக்கிட்டே இருக்குது. அப்போ ஹீட் ஆகும். அப்போ வெப்பம் என்ற வடிவில் மின்னழுத்தம் மின்மாற்றில் வந்து ஆற்றல் இழப்பு ஏற்படுகிறது. அதே நேரத்தில் ஒளி வடிவிலும் ஏற்படும். அந்த டிரான்ஸ்ஃபார்மர் பக்கத்தில் நின்று பார்த்திங்கன்னா தெரியும், சவுண்டு.